லீவ் போட்டு வந்திருக்கீங்க?
லீவ் போட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல. எங்களுக்கு வேலை முக்கியமே கிடையாது.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா தளபதி.
கண்டிப்பா அவர் போற வரைக்கும் நாங்க இங்க தான் இருப்போம். எங்களுக்கு தளபதி தான் வேணும்.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும். தருதல தருதல.
அதுக்கு தான் வந்திருக்கோம். அவர் தான் எங்களுக்கு எல்லாம் கடவுள் மாதிரி.
அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு.
எங்களுக்கு அவருக்கு அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. ரொம்ப எக்ஸைட்மெண்டா வந்திருக்கோம். நைட்டு ஃபுல்லா தூங்கல நாங்க.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அவரை பார்க்கணும்னு ரொம்ப வெறியா இருக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் தற்குறி.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா. இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ இந்த வேலை செய்யறது.
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்பினாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
சரி சரி.
இவர் யாருன்னு இவருக்கே தெரியாதாண்டா. கண்டுபிடிப்போம்
கண்டுபிடிப்போம்.
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
இந்த தகவல் மட்டும் இல்ல, இன்னொரு தகவலும் வந்துச்சு.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல்.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான்.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம எங்க ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா? நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு.
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
ஆனா ஒரு பாஸ்ல வந்து ரெண்டு பேர் போகணும்னு சொன்னாங்க. ரெண்டு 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 பேரும் வந்துட்டாங்க. இப்ப திருப்பி திருப்பி பார்த்தாங்க, ஒருத்தவங்க தான் போகணும், ஒருத்தவங்க தான் போனா அப்ப போறவங்க திருப்பி வீட்டுக்கு போகணுமா? அதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதுல்ல.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
ஏன்னா விஜய் வந்து என்ன செய்ய முடியல. அவரு அவர் ஒரு ஆள், அவர் ஒரு ஆள், அவருக்கு அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட மறைக்கிறீங்க நீங்க?
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.
The Tarkuri Award goes to Tarkuri Vijay.
Vijay வந்து அரசியல் கட்சி எதுக்காக தொடங்கினாரு? உண்மையிலே மக்களுக்கு நல்லது செய்தான் தொடங்கினாரா? இல்லவே இல்லை.
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
கடைசியில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நடிகை கிட்ட சவால் விட்டாரு. இவ்வளவுதான் சத்தியமான உண்மை.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டார போட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட பணம் இருக்கு, புகழ் இருக்கு, அதிகாரம் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது அந்த அதிகாரத்தை நான் பிடிச்சு காட்டுறேன். ஒரு ரெண்டு நடிகை கிட்ட சவால் விட்டாரு.
அடுத்த இடத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி. இங்க பாருங்களேன், ஒரு பத்து வருஷத்துல.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது. புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது
கொலை பண்ணிடுவேன் உன்னை.
நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
அது அது இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge. எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
மிக சிறப்பாக மக்களுக்கு தேவையான தேவையான அனைத்து வசதிகளும்.
விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா
டோக்கனுக்கு ரெண்டு பேருக்கு பொறுப்பாளர்கள் சொன்னதாகவும் காவல்துறை ஒரு ஆளு தான் அனுமதிக்கிறதா சொல்றாங்க. பேசிக்கிறாங்க தொண்டர்கள், அதை எப்படி பாக்குறீங்க?
எப்பா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்க?
அப்படி யாரும் நிற்கவில்லை.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா. அடுத்த வாரம் இதே இடத்துல மீட் பண்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஓட்டு போடுவீங்களா, அதிமுக சீமானுக்கா, விஜய்க்கா?
விஜய்க்கு தானே.
என்ன காரணம்?
அந்த நல்லது பண்ணுவாரு.
இல்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு விஜய்கிட்ட?
விஜய்னாலே பிடிக்கும் தானே.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இல்ல, ஒரு ஓட்டு போடுறோம்னா ஒரு கொள்கை இருக்கணும்ல ஒரு அரசியல்ல. இந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு அவர்கிட்ட அப்படின்னு, அது என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
உங்க கட்சியோட கொள்கை தான் என்ன? கைய கடிக்கிறது, கரண்ட் கம்பத்தை பிடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவறது, இதை விட முக்கியம் லாஜிக்கே இல்லாம பேசுறது. இதுதாங்க எங்க கொள்கை.
பேச்சு. அதான்.
நீங்க யாருக்கு நான் ஓட்டு போடுறீங்க?
நம்ம விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். உங்களுக்கு விஜய் அவர்கள்ட்ட பிடிச்ச கொள்கை என்ன?
சாரி, எனக்கு தெரியாது.
அவர் பேச்சு நல்லா இருக்கு.
அவர் பேச்சு நல்லா இருக்கு. வேற
வேற சொல்ல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
பரந்தூர் ஏர்போர்ட் விஷயமா அங்க வேணான்னு சொன்னாரு முதல் ஸ்டார்டிங்கு. மீதி எல்லா இடத்துக்கும் அவர் போராடி தான் இருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேற எங்க போராடினாருன்னு சொல்லுங்க.
என்னங்க நிறைய விஷயத்துல அவர் போராடுறாரு.
சொல்லுங்கண்ணே, ஒரு மூணு சொல்லுங்கண்ணே.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
அது ஒண்ணு போராடுறாரா? அதுக்கப்புறம் வந்து வேற எங்க சொல்றது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத.